மனிதர்களுடைய டிஎன்ஏலேயே வைக்கப்பட்ட ஒரு காரியம் என்று என்னென்று பார்த்தோம்னு சொன்னா, ஏதாவது ஒரு காரியத்தை நாங்கள் கட்டி கொண்டு இருக்க வேண்டும், உருவாக்கி கொண்டு இருக்க வேண்டும், விருத்தி அடைய செய்து கொண்டு இருக்கணும். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, எங்களோட வாழ்க்கையில என்ன ஏதாவது ஒரு காரியம், குடும்பத்தை கட்டுகின்றோம், பிள்ளைகளை கட்டுகின்றோம், வீட்டை கட்டுகின்றோம், ஒரு கரியரை கட்டுறோம், ஒரு தொழிலை கட்டுகின்றோம். இப்படியாக ஏதாவது ஒரு காரியத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்கின்ற அந்த நோக்கம், அந்த எண்ணம் எங்களுடைய இருதயத்திலே எப்பவுமே ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆண்டவரை பார்த்தோம்னு சொன்னா, ஆண்டவர் ஆதாமை படைத்து அங்கே ஏதேன் தோட்டத்துல வச்சு சொல்லுகிறாரு, அதை பண்படுத்தவும் காக்கவும் படியாக அங்க வைச்சாராம். அப்ப பண்படுத்தி காக்கின்றது, ஒரு காரியத்தை பண்படுத்தி அதை மேன்மைப்படுத்துவது, ஒரு கட்டுவது என்பது எங்களுடைய என்னது, எங்களுடைய இருதயத்துக்குள்ளே வைக்கப்பட்ட காரியம். உங்களுடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா, பெற்றோர்கள் நீங்கள் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கட்டுகிறீர்கள், பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கட்டுகிறீர்கள், உங்களுடைய கரியரை கட்டுறீங்க. இப்படி ஏதாவது ஒரு காரியத்தை நாங்கள் கட்டிக்கொண்டே இருக்கின்றோம் இல்லையா? அங்கே ஆதாம் மட்டுமல்ல, நோவாவுக்கு ஆண்டவர் ஒரு தரி ஒரு ஒரு வெளிப்பாடை கொடுத்து அங்கே பேழையை நோவா காட்டினார். அதே போல மோசேக்கு ஆண்டவர் சில அறிவுரை அறிவுரைகளை கொடுத்து அங்கே மோசே வந்து ஒரு கூடாரத்தை கட்டு கட்டினார். அப்படி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், வேதத்துல அங்கே ஒரு காரியத்தை கட்டப்படுவது என்பது தேவனாலே ஏற்படுத்தின காரியமாக இருக்கின்றது. நெகேமியாவுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்து ஆண்டவர் தேவனுடைய அந்த நகரத்தின் அலங்கத்தை கட்டுவதற்காக ஆண்டவர் அனுப்பினார். அப்ப உங்களுடைய வாழ்க்கையில கட்டுவது என்பது எப்பொழுதும் ஒரு இருக்கிறது. ஆனா என்னத்தை கட்டுகின்றோம் என்ன, சில வேளையில சில வருஷங்கள் கழிந்து தான் நாங்கள் ரியலைஸ் பண்ணுவோம், அட நேரத்தை இந்த வீணான காரியத்துல செலவழிச்சிட்டோமே, இதை கட்டினதுக்கு பதிலாக வேற ஏதாவது கட்டியிருக்கலாமே என்று நாங்கள் யோசிப்போம் இல்லையா? சில காரியங்கள் எங்களுடைய நேரத்தை, எங்களுடைய பலத்தை, எங்களுடைய செலவை எல்லாவற்றையும் செலவழித்து விட்டு தான் யோசிப்போம், ஓஹோ இது சரியான காரியம் இல்லை, இது கட்டுவதற்கு சரியான காரியம் இல்லை. ஏனென்றால் நாங்கள் ஆதியாகமம் பதினோராவது அதிகாரத்தில் பார்க்கின்றோம், ஜனங்கள் எல்லாம் அந்த நாட்கள் என்ன செய்தார்களாம், ஒன்று சேர்ந்து ஒரு பாபேல் கோபுரத்தை கட்டினார்களாம். அந்த பாபேல் கோபுரத்தை கட்டும் பொழுது அவர்கள் சொன்ன காரியம் என்னென்று பார்த்தோம் என்று சொன்னால், ஆதியாகமம் பதினோராவது அதிகாரத்துல நாலாவது வசனத்தை நாங்கள் வாசிப்போம்.
பின்னும் அவர்கள், நான் பூமியின் மீதெங்கும் சிதறி போக போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேருண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று.
நமக்கு பேருண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். அப்படி சொல்லி அவர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு ஒரு கோபுரத்தை கட்டி கொண்டிருக்கிறார்கள். கட்டி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் வருகிறார், வந்து பார்க்கின்றார். இவர்கள் எதற்காக கட்டுகிறார்கள்? இந்த கட்டுவதற்கு பின்னால் இருக்கிற நோக்கம் என்ன? தங்களுக்கு பேர் பெற வேண்டும் என்பதற்காக கட்டுகின்றார்கள். அதனால ஆண்டவர் என்ன செய்கிறார்? எல்லாரையும் சிதறடித்து அந்த கோபுரத்தை அழித்து போடுகின்றார். பாருங்க, அப்போ ஒரு காரியத்தை கட்டுவது தவறு அல்ல, அந்த கட்டுகிறதற்கு பின்பாக என்ன நோக்கம் இருக்கிறது என்பது முக்கியம்.
அது தேவ நோக்கமா என்பது முக்கியம். ஏனென்றால் ஒரு கொடுத்த வெளிப்பாடை வைத்துக் கொண்டுதான் நோவா பேழையை கட்டினாரு. கொடுத்த அறிவுரைகளை வைத்துக் கொண்டுதான் அங்கே மோசே வந்து கூடாரத்தை கட்டினார். அப்ப கட்டுகின்றது தேவனிடத்திலே இருந்து வர வேண்டும், சரியான நோக்கத்தோடு வர வேண்டும், இல்லையா? Young people, you're you're, you're going to start building stuff in your uh, in your life, right? You're going to start building a career, you're going to start building a maybe an entrepreneurship. All these you're going to start building. In the, in the Bible, we see that Noah, out of revelation from God, he built built something, right? The same way, uh, God gave instructions, instructions to Moses, and Moses built the tabernacle. And Nehemiah received a vision from God, and that made him to build something. So in your life, whether, whether are we building for our namesake? Because here in Genesis eleven, we see they were building for their own reputation, for their own name. So we don't build for our own reputation, we build for re- revival. பாருங்க, எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் ஒரு காரியத்தை கட்டுகிறோம் என்று சொன்னால் அது வந்து எழுப்புதலுக்காக, ஒரு தேவ நோக்கத்துக்காக, ஒரு அழியாத காரியம், என்றென்றைக்கும் நேரத்துக்கும் காலத்துக்கும் நிலைத்திருக்கிற ஒரு காரியத்தை நாங்கள் கட்ட வேண்டும் என்று சொன்னால் அது தேவனிடத்திலே இருந்து வருகிற தரிசனத்திலே நாங்கள் நிலைத்து நின்று கட்டும் போது அது காலத்தையும் போராட்டங்களையும் இடுக்கண்களையும் தாண்டி அது நிலைத்திருக்கும். ஆனால் எங்களுடைய பேருக்காக, எங்களுடைய ரெப்புடேஷனுக்காக, எங்களுடைய பெருமைக்காக ஒரு காரியத்தை நாங்கள் கட்டுகிறோம் என்று சொன்னால் அது எப்பவும் அழிந்து போகக்கூடியதா இருக்கின்றது. அப்ப எதை கட்டுகிறோம் என்பது முக்கியம். இங்கே அவர்கள் சொல்லுகிறார்கள், நமக்கு பேருண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் நெகேமியாகவோ அங்கே ஜனங்களுக்கு முன்பாக போய் அவனுக்கு கிடைத்த தேவ தரிசனத்தை அவர்களுக்கு கூறி அவன் அழைக்கின்றான், என் தேவனுடைய கரம் என்மேல் நன்மையாய் இருக்கிறதையும் ராஜா என்னோட சொன்ன வார்த்தைகளும் அவர்களுக்கு அறிவித்தேன், அப்பொழுது எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். அவன் நெகேமியா அந்த இடத்துல வந்து சொல்ல இல்ல, எழுந்து வாருங்கள் கட்டுவோம் என்று சொல்லி, அந்த இருந்த ஜனங்கள் தேவனுடைய தரிசனத்தை கேட்ட பொழுது சொன்னார்கள், எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி. ஏனென்றால் தேவனுடைய தரிசனம் வரும் பொழுது, அந்த நோக்கம் வரும் பொழுது, அந்த நோக்கம் சரியானது. அந்த நோக்கம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை, ஒரு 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 மீனிங்கை கொண்டு வருது இல்லையா? சில காரியங்களை நாங்கள் கட்டி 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 அந்த வாழ்க்கையில அரைவாசி வருடங்களை விரயமாக்கின பின்பாக நாங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது, ஓ, இதுல என்ன மீனிங் என்னுடைய லைஃப்ல வந்திருக்குது, இதால என்ன நன்மை என்னுடைய லைஃப்ல வந்திருக்குது. ஆனா பாருங்க, ஆண்டவருடைய தேவ சித்தத்துக்கும் தேவ அந்த தரிசனத்துக்கு நாங்கள் ஒப்பு கொடுத்த ஒரு காரியத்தை கட்டும் பொழுது அது ஆண்டு ஆண்டாண்டாக காலங்களை தாண்டி நேரங்களை தாண்டி அது அது நிலைத்திருக்கிற ஒரு காரியமா இருக்கின்றது. ஏனென்றால் இந்த எழுந்து கட்டுவதற்கு பின்பாலே ஒரு தேவனுடைய நோக்கம் இருக்க வேண்டும், ஒரு நல்ல நோக்கம் இருக்க வேண்டும்.
ஏனென்றால் நாங்கள் இங்கே வேதத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், நெகேமியா இரண்டாவது அதிகாரத்திலே பதினெட்டாவது வசனத்தை நாங்கள் வாசித்தோம் என்று சொன்னால், என் தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாக இருக்கிறதை. அப்ப தேவனுடைய கரம் இருக்கிறதை ஜனங்கள் கண்டபடினால்தான் அவர்கள் அந்த இடத்திலே சொன்னார்கள், எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி. அப்ப தேவ தரிசனம், ஒரு விஷன், ஆண்டவருடைய விஷனை வச்சுக்கொண்டு நாங்கள் ஓடுகிறது முக்கியமா இருக்கும். இதனால் இந்த இடத்துல நாங்கள் வந்திருக்கின்றோம். நீங்க யோசிக்கலாம், இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு போராட்டம் என்னுடைய வாழ்க்கையில இருக்கின்றது, இவ்வளவு வலி வேதனைகள் என்னுடைய வாழ்க்கையில இருக்கிறது, இதை தாண்டி தேவனுடைய தரிசனம் என்னுடைய வாழ்க்கையில இருக்கிறதா? தேவனுடைய திட்டம் என்னுடைய வாழ்க்கையில இருக்கிறதா? தேவன் நல்ல காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி வரலாம். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நான் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நான் வந்தேன். அந்த நாளை நான் திரும்பி பார்க்கும் பொழுது அநேக போராட்டங்கள், அநேக வழிகள், ஒரு குடிகாரனாக இருந்தேன், கடன்காரனாக இருந்தேன். இந்த காரியங்கள் மத்தியிலே நான் என்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் பொழுது அந்த நேரத்தில் எனக்கு ஒரு எதிர்காலமே இருக்கவில்லை. என்னுடைய குடும்பத்துக்கு ஒரு எதிர்காலம் இருக்கவில்லை. அந்த நாட்களிலே நான் சிந்தித்து பார்த்தேன் என்று சொன்னால், என்னை குறித்தோ என்னுடைய குடும்பத்தை குறித்தோ யாருக்கும் ஒரு திட்டமும் இல்லை என்றுதான் அந்த நாட்களிலே நான் சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த நாள்ல நான் மதம் மாறவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவே என்னுடைய வாழ்க்கையிலே வாரும் என்று நான் ஒப்பு கொடுத்த பொழுது ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே வைத்திருக்கிற, என்னுடைய குடும்பத்தின் மேலே வைத்திருக்கிற சித்தத்தை, திட்டத்தை நான் அறிந்து கொண்டேன். அதே போல இன்றைய நாளில் நீங்கள் ஏங்கி நிற்கின்றீர்கள், எதிர்காலம் இல்லாமல் நிற்கிறீங்க. ஆனால் வேதம் சொல்லுகின்றது, உங்கள் மேலே ஒரு நோக்கம் ஆண்டவர் வைத்திருக்கிறார். உங்கள் மேலே ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டங்கள் நன்மைக்கு ஏதுவாகவும் சமாதானத்துக்கு ஏதுவாகவும் இருக்கின்றது. இன்றைய சூழ்நிலை அதை சொல்லாமல் இருந்தாலும் கூட தேவனுக்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் அந்த சித்தத்தை வெளிப்படுத்துவார். அந்த சித்தத்துக்கான வாசல்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே திறக்கப்படும். இந்த இடத்திலே அந்த வாசல் திறக்கப்பட்டது. இன்றைய நாளிலே எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்பது தேவனினாலே கொடுக்கப்பட்ட வார்த்தை. ஏனென்றால் இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா அநேக ஆசனங்கள் நிறைந்திருக்கின்றது. நீங்க யோசிக்கலாம், இன்றைக்கு ஏதாவது விழாவா எங்களுடைய சபையில் என்று. இன்றைய நாளில் விழா இல்லை. இன்றைய நாளில் ஆண்டவருடைய வார்த்தை இந்த இடத்திலே கொண்டு வரப்படுகிறதுனால எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்பது மனிதனாலே கொடுக்கப்பட்ட வார்த்தை அல்ல. இன்றைய நாளிலே தேவன் சொல்லுகின்றார், எழுந்து கட்டுவோம். எங்கள் மேலே ஒரு தரிசனத்தை வைத்த தேவன் அவர் சொல்லுகிறார், எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி. ஆண்டவருடைய தரிசனம் என்பது நாங்கள் பெற்றுக்கொண்டால் தான் அந்த கட்டுதல் என்பது எங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி அபிவிருத்தி செய்யவோ முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான காரியம் பெறுகின்றது. அப்ப அந்த தேவ தரிசனத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில எதற்காக இந்த உலகத்துல படைக்கப்பட்டிருக்கிறோம்? பிறந்ததுல இருந்து சாப்பிட்றோம், மூன்று வேளை தூங்குறோம், நல்லா எழும்புறோம், சண்டை பிடிக்கிறோம், ஆ பேச்சு போடுறோம், ஆ வேலைக்கு போறோம், வேலை முடிஞ்சோன்னு வீட்டை வாரோம். இதுதானே வாழ்க்கை. இப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா எப்படி காலம் போனதுன்றே தெரியல.
ஆ திடீரென்று சொல்றாங்க, ஆ you two ஓல்டுன்னு என்ன மகன் சொல்றான் எனக்கு. ஆ அப்போ எப்படி இந்த காலம் போச்சுது? தூங்கி எழுந்து சாப்பிட்டது தான் என்னுடைய வாழ்க்கையாண்டா? இல்லை, அந்த வாழ்க்கைக்கு பின்பாக தேவனுடைய திட்டம் இருக்கின்றது, சித்தம் இருக்கிறது. இந்த உலகத்திலே ஒரு நோக்கத்தோடு ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் படைத்திருக்கின்றார். அப்ப அந்த தேவ தரிசனத்தை அறிந்து கொண்டு அந்த தேவ தரிசனத்தை எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்பதுதான் தேவனுடைய வார்த்தையா இருக்கின்றது.